ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு Sunday vlog பார்த்துடலாம் வாங்க. விலாகுன்னு சொல்ல முடியாது, இது ஃபுல் டே வந்து லஞ்சு செய்கிறதுலே எனக்கு போயிடுச்சு. எப்படி போச்சு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. காலைல பார்த்தீங்கன்னா உப்புமா செஞ்சு சிம்பிளாக வேலையை முடிச்சாச்சு. பக்ரீத் முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு Sunday இது. ஏன்னா ச சாட்டர்டே பக்ரீத் வந்துச்சு. அன்றைக்கி இங்கே பிரியாணிங்கிறனால மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் மறுநாள் ரசம் இல்லை பழைய ஏற்கனவே இருந்த பிரியாணி அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு Sunday போயிருக்கும். இது அதுக்கு அடுத்து வர Sunday. மிச்சம் மீதி ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லாத்தையும் காலி பண்ணணும் இல்லையா. இது பார்த்திங்கன்னா பீஃப் இருந்துச்சு, குடல் இருந்துச்சு. அது இல்லாமல் நான் வந்து பீஃப் குடல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஃப்ரெஷ்ஷாக மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க புதுசாக. இது எல்லாமே செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பேசிக்னா இஞ்சி பூண்டு தான் வேணும். ஃபஸ்ட்டு நம்ம அது நம்ம வீட்டில் காலி ஆகிடுச்சு, அதை மொதல் சரி பண்ணி எடுத்துலாம்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு மல்லி புதினா எல்லாமே சரி பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சாம்பார் கொஞ்சம் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாம்பாரில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஸ்டார்ட் பண்ண பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி இருக்கும் கிச்சனுக்கு வரும்போது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளில வரும்போது பார்த்திங்கன்னா மணி மூணுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபருக்கு மேலே ரீச் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான். ரொம்பவே thanks உங்கள் எல்லாருக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும். சாம்பார் பார்த்திங்கன்னா ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு குக்கர் தான் இருக்குது, சின்னது ஒன்று பெருசு ஒன்று. இதில் தான் நம்ம இன்றைக்கி எல்லாமே சமைக்கணும்னால டக்கு டக்குன்னு ஒன்றா செஞ்சு பாத்திரத்தை மாற்றி மாற்றிட்டு சமைக்கணும்னு சொல்லிட்டு நான் சாம்பார் வச்சு ஒரு சட்டியை மாற்றியாச்சு. அதுக்கடுத்து இது என்னென்னு பார்த்திங்கன்னா குடலுக்காக வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். நான் இதெல்லாம் ரெசிபி வேணால் டீட்டெயில்டாக பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே ரெண்டு டைமுக்கு மேலேயே குடல் செஞ்சு போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஐஸ் விடுறதுக்கே பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு எடுத்து வச்சது, ஐஸ் விட பதினோரு மணி ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவ் இல்லையா, பசங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க அட்டை போடுறது முக்கால்வாசி அட்டை போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. அவங்க இடையில ஓடி வந்து ஓடி வந்து கேள்வி கேட்குறது, இப்படியே அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டே குக் பண்ணனால தான் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. சாம்பார் தாளிச்சிட்டு அப்படியே குடலுக்கு தண்ணி ஊற்றி குடலை விசில் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த மட்டனையும் பீஃபையும் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதை மட்டும் சுத்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மட்டன் பார்த்திங்கன்னா ஓரளவு ஈஸியாக தான் இருந்துச்சு, கம்மி தான் மட்டனும், சீக்கிரம் சுத்தம் பண்ணியாச்சு. ஆனால் அந்த பீஃப் தான் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கணும் போல் கத்தி எது வச்சுருந்தாலும் என்னால் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அது பீஃப் சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே. இதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு பேசாமல் தூக்கி போட்டுருவோமான்னு கூட வந்துச்சு, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு மட்டன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு சின்ன குக்கர் எடுத்து அதுக்கு எல்லாம் தாளிச்சு விட்டு மட்டன் வேக வச்சாச்சு. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு மட்டன் வேகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மூணு விசில் வச்சு அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா குடலும் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு அதுவும் வேகவே இல்லை. இன்றைக்கி ரொம்பவே எல்லாமே லேட்டாகுதுன்னு சொல்லி நினச்சிட்டு ஒரு வழியாக மட்டன் சுத்தம் பண்ணி எடுத்து அதையும் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் குடலையும் வேக வச்சு எடுத்தாச்சு. தனியாக வேக வச்சுட்டு இதுக்கப்புறம் இதை ஒரு வாணலில் மாற்றி இது தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு வெந்து வந்ததுக்கப்புறம் அதை வற்ற விட்டுறலான்னு சொல்லிட்டு அதையும் வற்ற விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குக்கர்லேயே பார்த்திங்கன்னா லைட்டாக அலசிட்டு பீஃப்க்கு வேக வச்சிடலாம். அதுவும் ஃபஸ்ட்டு வேக வச்சு தான் செய்யணும். இதுக்கு பார்த்திங்கன்னா பீஃப் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்படியே சும்மாவே அடுப்பில் வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா அந்த பீஃபில் இருக்க தண்ணியே நிறையா வரும் மூடி போட்டு வச்சிங்கன்னா. அதுக்கப்புறம் இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது ஒரு அஞ்சாறு விசில் வச்சிங்கன்னா அது வெந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் வெந்துருச்சு நாலு விசிலுக்கு அப்புறம் மறுபடியும் இது கூட காய் மல்லித்தூள்லாம் சேர்த்து ம மறுபடியும் ஒரு தடவை விசில் வைக்கணும் காய் வேகிறதுக்காக. காய் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஊற்றுனா குழம்பு இந்த குழம்பு ரெடி ஆயிரும் மட்டன் குழம்பு.
அந்த சைட் பார்த்திங்கன்னா குடலும் ரெடி ஆயிடுச்சு. அதில் ஏற்கனவே இருந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வற்றிருச்சு. குடல் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கிரேவியும் இதுக்கப்புறம் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு இது தனியாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் தக்காளிலாம் வச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா, இது வந்து கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டு செய்யணும். அதுக்காக பார்த்திங்கன்னா பீஃப்க்கும் இதுக்கும் சேர்த்தே நான் வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்றா வதக்கிட்டு சேம் மெத்தடில் தான் வரும். அதுக்காக ஒன்றாவே வதக்கி ரெண்டாக பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்றா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு நல்லா மசாலாலாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக ரெண்டாக பிரித்தாச்சு. ஒரு பாதி வந்து பீஃப்க்கும் ஒரு பாதி வந்து பார்த்திங்கன்னா குடலுக்கும் பிரித்து தனித்தனியாக செஞ்சேன். ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பீஃப் ரெசிபி நான் தனியாக போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். காய் வெந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் ஊற்றுனோம்னா இது ரெடி. பீஃப் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பீஃப்க்கு மட்டும் எடுத்துகிட்டு இது கூட பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா மிளகு ஜீரகத்தூள் மட்டும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் பீஃப் நல்லாயிருக்கும். நம்ம வேக வச்ச பீஃபையும் இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துடலாம். எல்லா மசாலா ஒன்றா படும்படி கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிட்டா பீஃப் ரெடி ஆயிரும். எல்லாம் முடிச்சுட்டு சமையல் முடிக்க மூணு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு ஒரு அஞ்சு மணி போல் டீ போடலான்னு சொல்லி கிச்சன் போனால் என் பசங்கள்லாம் வெளிலண்டு ஒரே கத்துறாங்க, ஒடியாங்க ஒடியாங்கன்னு சொல்லிட்டு. என்னென்னு போய் பார்த்தா மழை பெஞ்சிடுச்சா. வானவில் பாருங்கள், உங்களுக்கு தான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படி லைட்டாக வீடியோ எடுத்துக்கலாம், அதையும் வீடியோ எடுத்தாச்சு. டீயெல்லாம் குடிச்சிட்டு ஒரு அஞ்சே முக்கால் மணி இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா தரங்கம்பாடி பீச் இருக்குது, அங்கே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போயிட்டு ஒரு ஏழு மணி இருக்கும் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வரும்போது. இன்றைக்கி Sunday பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் போச்சு. மத்தியானம் எந்த அளவுக்கு வேலை பார்த்தோமோ அந்தளவுக்கு வெளில போனாலும் ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.